ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுள வாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல 8வது பாடல் பார்க்க போறோம். கொடித்தனி மகரம் கொண்டான் குனிச்சிலை சரத்தால் நொந்தேன் வடித்தடங்கண்ணீர் என்னை மணத்தீர் என்று உரைப்ப எந்தை அடித்தளத்து உரைப்ப நீரோடு அழித்திடின் அனைதும் என்ன ஒடித்தனன் வெறினை வீழ்ந்தார் ஒளிவளை மகளிரெல்லாம். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். தனி மகரம் கொடி கொண்டான், ஒப்பற்ற மகர மீனை கொடியாக கொண்டவனான மன்மதனுடைய குனிசிலை சரத்தால் நொந்தேன், வளைந்த வில்லம்புகளால் நான் மிகவும் வருந்தினேன். வடித்தடம் கண்ணீர், ஆகையால் மாம்பிஞ்சின் பிளவு போன்ற அகன்ற கண்களை உடைய பெண்களே என்னை மணத்தீர் என்று உரைப்ப, என்னை மணம் செய்து கொள்வீராக என்று வாயுதேவன் கூற எந்தை அடித்தளத்து உரைப்ப, நீ சென்று எங்களது தந்தையை வணங்கி அவரிடம் கேட்க நீரோடு அளித்திடின் அனைதும் என்ன, அவர் எம்மை நீருடன் தாரை வார்த்து கொடுத்தால் நாங்கள் உன்னை மணந்து அணைவோம் என்று கூற வெறினை ஒடித்தனன். வாயுதேவன் கோபம் கொண்டு அவர்களது முதுகை ஒடித்து விட்டான். ஒளிவளை மகளிரெல்லாம் வீழ்ந்தனர். ஒளி பொருந்திய வளைகளை அணிந்த அப்பெண்கள் எல்லாம் கீழே வீழ்ந்தனர். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இதுல மன்மதனை பத்தி சொல்லும் பொழுது தனிமகரம் கொடி கொண்டான் அப்படின்னு சொல்றார் கம்பர். அதாவது மன்மதனுக்கு வந்து ஈடு இணை இல்லாத ஒரு தனிச்சிறப்பு பெற்ற மன்மதன் அப்படின்னு சொல்றதுனாலதான் தனிமகரம் கொடி கொண்டான், தனி ஒருவன் அப்படின்னு சொல்றோம்ல, தனித்து நிற்கக்கூடிய தன்மை கொண்டவன் அப்படின்னு. அதனாலதான் தனி மகரம் கொடி கொண்டான். மகர கொடி, மன்மதனுடைய இது தேர்கொடி வந்து மீன் கொடி, அதனாலதான் மகர கொடி அப்படின்னு சொல்றாரு. குனிசிலை அப்படின்னு மன்மதன் கையில வந்து அந்த மலரம்பு இருக்கும்ல, மலர்களால் செய்யப்பட்ட வில்லம்பு, அதனாலதான் இங்க குனிசிலைன்னு சொல்றாரு. இது நம்ம ஏற்கனவே நம்ம கம்பராமாயணத்துல 245வது பாடல்ல இதே மாதிரி குனிசிலை அப்படிங்கிற வார்த்தை பிரயோகம் நம்ம பார்த்திருக்கோம். அதை படிக்கிறேன் கேளுங்க. குனிசிலை வயவனும் கரங்கள் கூப்பிட துணியரு முனிவரர் தொடர்ந்து சூழ்வர மனிதையும் அருமறை வடிவு போன்று ஒளிர் முனிவனும் பொறிமிசை நெறியை முன்னினார் அப்படிங்கிற பாட்டுல ரோமபதனோடு மன்னனோடு கலைக்கோட்டு முனிவனும் சாந்தையும் சென்றார்கள் அப்படின்னு பார்த்தோம்ல. அந்த இடத்துல குனிசிலை வயவன் நான் அப்ப கூட சொல்லியிருக்கேன். அதாவது குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் அப்படின்னு வளைந்த அப்படிங்கிற பொருள் தான் தரும். அதனால குனிசிலைங்கிறது வந்து வினைத்தொகை வேற, மூன்று காலங்களையும் இது மூன்று காலங்கள்லயும் வரும். அதாவது வளைந்த வில், வளைகின்ற வில், வளையும் வில் அப்படின்னு, குனிக்கும், குனித்த, அப்படி குனிக்கின்ற அப்படின்னு. அதனால இது வினைத்தொகை. அதே மாதிரி சரம், குனிசிலை சரத்தால் நொந்தேன் அப்படின்னு. சரம்னா அம்புன்னு அர்த்தம். நான் ஏற்கனவே அண்ட சராசரம் அப்படின்னு சொல்லும் பொழுதே சரம் அச்சரம், நகரக்கூடியது நகராமல் இருப்பது தாவரங்கள். அதனால சரம் அப்படின்னாலே அம்பத்தான் குறிக்கும். அதனாலதான் நம்ம சரவெடின்னு சொல்றோம்னு கூட முன்னாடி சொல்லியிருக்கேன்ல. அதனால இந்த இடத்துல குனிசிலை சரத்தால் நொந்தேன் அப்படின்னா மன்மதன் வீசிய பானத்தால் நான் வருத்தம் அடைந்தேன் அப்படின்னு சொல்றான் வாயுதேவன். வடித்தடம் கண்ணீர் அப்படின்னு வர்ற இடத்துல, வடித்தடம் அப்படின்னு வர்ற இடத்துல வடி அப்படிங்கிறது மாம்பிஞ்சின் பிளவு போன்ற அகன்ற கண்கள் அப்படின்னு பார்த்தோம்ல. இது வடின்னா மாவடு, நம்ம மாவடு அப்படின்னு சொல்றோம், இல்லாட்டி வடுமாங்கா அப்படின்னு சொல்றோம்ல. அந்த வடுனாலும் சரி வடின்னாலும் சரி அது மாம்பிஞ்ச குறிக்கும். அந்த மாம்பிஞ்சோடைய பிளவு, அதை பிளந்தா எப்படி ஒரு அதை பார்த்தா ஒரு ஸ்லைஸ் பண்ணோம்னா அது பாக்குறதுக்கு கண்கள் மாதிரி அந்த வடிவு கொண்டது பெண்கள் அப்படின்னு அவர்களுடைய கண்களை சிறப்பிச்சு சொல்றார் கம்பர். இது வடித்தடம் கண்ணீர் அப்படிங்கிறது வந்து ஓமை தொகை, அதாவது ஓமை தொக்கி வருவது. நம்ம ஏற்கனவே நிறைய பாடல்கள் முன்னாடி பார்த்திருக்கோம். அந்த ஓமை தொகையே வந்து உருபு தொக்கி வருவது. அது வந்து வினை ஓமத்தொகை, பயன் ஓமை தொகை, மெய்வு ஓமை தொகை, உரு ஓமை தொகை, பன்மொழி தொடர் அப்படின்னு 5 விதமா இருக்கு. நம்ம ஏற்கனவே ஒரு உதாரணம் பார்த்திருக்கோம். அதாவது துடியிடை, குறும்பு கொங்கை, குறும்பை கொங்கை அப்படின்னா துடி போன்ற இடை, குறும்பை போன்ற கொங்கை அப்படின்ற மாதிரி அந்த போன்ற போல அப்படிங்கிற ஓம உருபெல்லாம் தொக்கி வருவது, மறைந்து வருவது. இப்ப மதிமுகம், துடியிடை, கமலக்கண், கனிவாய், தேன்மொழி, மான்விழி, கயல்விழி அப்படின்லாம் சொல்றோம்ல. அதுல இந்த இடத்துல உருவத்தை பத்தி வர்றதுனால இது உருவ ஓமை தொகை. பவழவாய் அப்படின்னு சொல்ற மாதிரி இங்க வடித்தடம் கண்ணீர். ஏன்னா கண்களை தானே வர்ணிக்கிறாரு. அதே மாதிரி கண்ணீர் அப்படின்னா கண்ணில இருந்து வரக்கூடிய நீர், நம்ம அழுகை கண்ணீர், அந்த கண்ணீர் இல்ல, இங்க கண்களை உடைய பெண்கள் அப்படின்னு. இது எனக்கு இதை சொல்லும் பொழுது எனக்கு என்ன ஞாபகத்துக்கு வருதுன்னா, இது செம்மொழியான தமிழ் மொழியாம் அப்படின்னு செம்மொழி மாநாட்டுக்கு ஏ.ஆர். ரஹ்மானுடைய பாடல்ல யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னு சொல்லியிருப்பாரு, அப்படின்னு பாடியிருப்பாரு. அதுவே தப்பு. அது யாதும் ஊரே யாவரும் கேளீர், குரில். கேளீர் அப்படின்னா கேளாம் தன்மை கொண்டவர்கள், உறவினர்களை குறிக்கும். கேளீர் அப்படின்னா தாரீர், வாரீர், பாரீர் அப்படிங்கிற மாதிரி, பாருங்கள், வாருங்கள், தாருங்கள் அப்படிங்கிற மாதிரி. யாதும் ஊரே யாவரும் கேளீர் அப்படின்னா எல்லாரும் கேளுங்க அப்படின்ற மாதிரி அர்த்தம் ஆயிடும். அதனால கேளீர் கிடையாது. எதுக்கு சொல்ல வரேன் இந்த இடத்துல, அதே மாதிரி கண்ணீர் அப்படின்னா வாரீர், தாரீர், பாரீர் மாதிரி கண்களை கொண்ட பெண்களே அப்படின்னு தான் அர்த்தம் கொள்ளணும். இவரு வாயுதேவன் வந்து சொல்லும் பொழுது இவங்க என்ன சொல்றாங்க, பெண்கள்லாம் அந்த 100 பேரும் என்ன பதில் சொல்றாங்க, எங்க அப்பா கிட்டக்க நீங்க வந்து கேளுங்க, எந்த தந்தை பெற்றோர்களிடம் வந்து கேளுங்கள், அப்ப நான் அவங்க வந்து அவங்க சம்மதிச்சு கன்னிகாதானம் செய்து கொடுத்தால் நாங்கள் மணக்க தயார் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அதுல எந்தை அடித்தளத்து உரைப்ப நீரோடு அழித்திடின் அனைதும் என்ன அப்படின்னு வர்ற இடத்த நம்ம கொண்டு கூட்டி படிக்கும்பொழுது எப்படி படிக்கணும்னா, இது எந்தை அடித்தளத்து நீர் உரைப்ப அவர் நீரோடும் அழித்திடின் அப்படின்னு, அவர் கொடுத்தாருன்னா நாங்க வந்து வர்றதுக்கு தயார் அப்படின்னு. ஏன்னா இந்த இடத்துல அடித்தளம் அப்படிங்கிறது பெற்றோர்களை குறிக்குது. நம்ம அஸ்திவாரம், இப்ப என்னுடைய அஸ்திவாரம் என்னுடைய குல முன்னோர்கள் அப்படின்னு ஃபவுண்டேஷன் நான் அவர் தானே, அவங்க இல்லைன்னா நான் இல்லை அப்படிங்கிறதுனாலதான் அப்பா அம்மாவை சொல்ற இடத்துல எந்த அடித்தளத்து உரைப்ப எங்க அப்பா கிட்ட போய் கேளுங்க அப்படின்னு அவங்க அந்த பெண்கள்லாம் சொல்றாங்க. ஏன்னா கன்னிகள் நம்ம அவங்க முன்னாடியே பார்த்தோம், அந்த பெண்கள்லாம் உயர்ந்த குலத்தில் உள்ளவர்கள், அதனால முறைப்படி நீங்க பெற்றோர்களிடம் அனுமதி பெற்றால் நாங்கள் மணக்க தயார் அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டுட்டு இது வாயுதேவன் வந்து கோபம் கொண்டு அவங்களுடைய முதுகை வந்து ஒடிச்சிடுறான். அதனாலதான் ஒடித்தனன் வெறினை அப்படின்னு வருது. வெறினை அப்படின்னா வெறின், வெறி, வெண், வெறின், இது ரெண்டுமே முதுகை குறிக்கும். நம்ம இது தொல்காப்பியத்துல எழுத்ததிகாரத்துல 300வது சூத்திரம், அதை படிக்கிறேன் கேளுங்க. வெறின் என் இறுதி முழுதும் கெடுவழி வருமிடன் உடைத்தே மெல்லெழுத்தி இயற்கை அப்படின்னு. இதுதான் நூற்பா. இதனுடைய பொருள் என்னன்னா, நகர ஒற்று ஈறு அதோட முடியும் பொழுது அது வந்து மெல்லு சில நேரங்கள்ல அதுக்கு இந்த இடத்துல விதிவிலக்கு சொல்றாரு. முந்தின சூத்திரத்துக்கான ஒரு விதிவிலக்கு என்னன்னா, சில இடங்கள்ல மெலிந்து மெல்லெழுத்து வரும் அப்படின்னு. அதனால அதுக்கு உதாரணம் வெறின் குறை அப்படிங்கிறது வெறிங்குறை, இல்லாட்டி வெறிஞ்சிறப்பு, வெறிந்தளர்ச்சி அப்படின்னு வரும். இல்லாட்டி மகர ஈற்று ஆகி பெற்று வெறிம்பொலிவு அப்படின்னு வரும். அதாவது பொலிவு, ரொம்ப அழகிய முதுகு, அழகிய தளர்ந்த முதுகு, அல்லது சிறப்பு பெற்ற முதுகு அப்படிங்கிற மாதிரி வெறின் அப்படி அந்த இடத்துல எதுக்கு சொல்ல வரேன், அந்த நூற்பால வந்து வெறின் அப்படின்னா முதுகு அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த மாதிரி இந்த இடத்துல வெறினை ஒடித்தனன் அப்படின்னா கோபம் கொண்டு முதுகை ஒடித்தான் அப்படின்னு. வீழ்ந்தார் ஒளிவளை மகளிர் எல்லாம். எப்பேற்பட்ட மகளிர் அவங்க அப்படின்னா ஒளிவளை மகளிர், ஒளி பொருந்திய வள, ரொம்ப அவங்க வந்து தேஜஸோட இருக்கக்கூடியவங்க. அது மட்டும் இல்லாம வளை மகளிர் அப்படிங்கிற இடத்துல வளையல்களை அணிந்த மகளிர் அப்படின்னு அங்க வேற்றுமை உருபு தொக்கி வருது. வேற்றுமை தொகை அது. இப்போ அதை வந்து இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். அதாவது வேற்றுமை உருபு தொக்கி வந்ததுன்னா, இப்ப உதாரணத்துக்கு இது மண் குடம் அப்படின்னு சொல்றோம். அப்படின்னா மண்ணால் ஆன குடம் அப்படின்னா அந்த இடத்துல மண்ணால் அப்படிங்கிற மூன்றாம் வேற்றுமை உருபு தொக்கி தானே வருது. ஆள்ங்கிறது மூன்றாம் வேற்றுமை உருபு, மண்ணால் ஆன குடம், அந்த ஆள் தொக்கி வருது. அது மட்டும் இல்லாம பயணம் தொக்கி வருது. மண்ணால் ஆன குடம், எதால் ஆன குடம்? மண்ணால் ஆன குடம், அந்த ஆனைங்கிறதும் அது பயன் தானே, அந்த அதுவும் சேர்ந்து தொக்கி வருவதனால இதை வந்து பயணம், இது உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு சொல்லுவாங்க.
இப்போ உதாரணத்துக்கு கை குழந்தை, கையில் இருக்கும் குழந்தை, அங்க இல் அப்படிங்கிறதும் சரி இருக்கும் அப்படிங்கிறதும் சரி பயனும் சேர்ந்து தொக்கி வருது. கிணற்று தவளை, கிணற்றில் இருக்கும் தவளை, கிணற்றில் இல்லுங்கிற வேற்றுமை உருவும் சரி, அது எந்த இடத்துல இருக்குங்கிறத பயனும் சேர்த்து சொல்லும் பொழுது அது வந்து உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. பல்வலி அப்படின்னா பல்லில் வலிக்கும் வலி, அதைத்தான் நம்ம பல்வலின்னு சொல்றோம். எதுக்கு சொல்றேன், அந்த மாதிரி இந்த இடத்துல வளை மகளிர் அப்படின்னா வளையல்களை அணிந்த அதனுடைய பயன் என்ன, வளையலுடைய பயன் அணிவது தானே, அதையும் சேர்த்து தொக்கினா மறைந்து வருவது, அதுவும் சேர்ந்து மறைந்து வர்றதுனால இது உருமும் பயனும் உடன் தொக்க தொகை. அப்பேற்பட்ட பெண்கள் எல்லாம் அவங்க முதுகு ஒடிந்ததனால் கீழே விழுந்தார்கள் அப்படின்னு சொல்ல வராங்க. இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்தும் அதுதான். அதாவது மன்மத மானத்தினால நான் மனம் வருந்தினேன், நொந்து போயிட்டேன், அதன் காரணமாக நான் அவங்கள்ட்ட வந்து கேட்கிறேன், நீங்க வந்து என்னை மணந்து கொள்ளுங்கள் அப்படின்னு வாயுதேவன் கேட்க, அதற்கு அந்த பெண்கள் வந்து நீங்கள் தந்தையிடம் போய் தாரை வார்த்து கொடுத்து மணம் செஞ்சா அப்போ நாங்க வந்து உன்னுடன் சேர்கிறோம் அப்படின்னு அவர்கள் சொல்றதை கேட்டு வாயுதேவன் சினம் கொண்டு அவர்களுடைய முதுகை ஒடித்து அப்புறம் அந்த மகளிர்லாம் நிற்க முடியாமல் கீழே விழுந்தனர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன், கேளுங்க. கொடித்தனி மகரம் கொண்டான் குனிச்சிலை சரத்தால் நொந்தேன், வடித்தடங் கண்ணீர் என்னை மணத்தீர் என்று உரைப்ப எந்தை அடித்தளத்து உரைப்ப நீரோடு அழித்திடின் அனைதும் என்ன ஒடித்தனன் வெறினை வீழ்ந்தார் ஒளிவளை மகளிரெல்லாம். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.